கைஸ், ஏழு மணிக்கு நோட்டிஃபிகேஷன் வராது உங்களுக்கு. Because அதான் நம்மள சேனலோட லாஸ்ட், இது ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால உங்களுக்கு வந்துருக்கு, சரியா? அது ஏழு மணி லாஸ்ட் டைம்ன்றதுனால நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வராது. அதனால என்ன பண்றீங்கன்னா, சேனல்ல போயிட்டு நோட்டிஃபை மீ இருக்கும், ஷெட்யூல் பண்ணிருக்கேன்ல, சேனல்ல போயிட்டு லைவ் பேஜ்ல அப்கமிங் இருக்கும். அதுல என்னோட லைவ், நம்மளோட லைவ் எல்லாத்தையுமே கிளிக் பண்ணி நோட்டிஃபை மீ கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலனாலும் உங்களுக்கு வரும், சரியா? அங்க அப்படின்னா வாயை திறக்கிறது, சரியா? வாயை திறக்கிறது. ஸோ லாஸ்ட் கொஸ்டின், யாப்பு என்றால் டேஷ் என்ற பொருள். இதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு ஆன்சர். ஓகே, அடியே கிளம்புறேன், லேட் ஆயிடுச்சு, பசிக்குது. அடுத்தது உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகே இருக்கு. ஸ்டாட்டிக் ஜிகேல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா அப்ரிவியேஷன். எதுக்காக எங்களுக்கு போய் அப்ரிவியேஷன் தான் எடுத்தீங்கன்னா, உங்களோட ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்க எதை எடுத்து பார்த்தாலும் கண்டிப்பா அதுல அப்ரிவியேஷன்ஸ் வந்து கண்டிப்பா கேட்கலாம், சரியா? டூ கொஸ்டின்ஸ் அப்ரிவியேஷன்ஸ் இருக்கு. அது பொருத்துக மாதிரி கேட்கலாம், இல்ல கூற்று மாதிரி கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். இந்த அப்ரிவியேஷன்ஸ் இருக்கு. அப்ரிவியேஷன் சுருக்கம் மற்றும் விரிவாக்கம். அது வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களோட ஃபுல் எஃபோர்ட் வந்து ஸ்டாட்டிக் ரெண்டு மார்க் மூணு மார்க் நம்ம போயிடக்கூடாதுல்ல. அதனால மெயினா என்ன உங்களுக்கு நான் ஈவினிங் லைவ்ல, நாளை லைவ்ல சொல்றேன் உஷா, ஓகேவா? நான் இன்னைக்கு ஞாபகப்படுத்துங்க. அப்ரிவியேஷன்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சா?
Hi everyone, wait பண்ணுங்க, நான் ஸ்க்ரீன் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட வாய்ஸ் உங்களுக்கு கிளியரா இருக்குல்ல? ஹாய் ஹாய், ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியுதா?
சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you, thank you guys, thank you so much. மறுபடியும் சொல்றேன்,
Okay fine.
thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. கிளாஸ் எப்படி இருந்துச்சு?
ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியுதா?
ஃபயர் மோட் ஆன் ஆகல. அந்த ஃபயர் மோடா இருந்தா பயங்கரமா இருக்கும், சரியா? அதனால அடுத்தடுத்து நம்ம வந்து ஃபயர் மோட் வருவோம். இலக்கணம் கிளாஸ்
Hi everyone, hi hi, எல்லாம் வாங்க வாங்க, welcome welcome.
ஆ okay, many tests இருக்கு, தனியா இருக்கு.
Okay, wait பண்ணுங்க, ஸ்க்ரீன் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, எல்லாம் லைவ்ல வெயிட் பண்ணுங்க.
So much. Lunch சாப்பிடலாம், நல்லா போறேன், சரியா? Thank you.
Video
Video on ஆகலையா?
ஆ மேனேஜ் கொடுக்காம விட்டேன்.
ஆ, ஐயோ, மறுபடியும் வெயிட் பண்ணுங்க. சரி, okay, thank you guys, thank you so much.
இன்னைக்கு நான் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அப்ரிவேஷன்ஸ் பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கணும் நீங்க. ஜஸ்ட் ஒரு டிக்டேஷன் டிக்டேஷன் ஒரு செஷன் மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் நோட் பண்ணிக்கணும் அது எல்லாத்தையும். வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க தொடர்ந்து. டெக்னிக்கல் ஃபால்ட் மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா?
அவ்வளவு காமெடியா இருக்கு. நாளைக்கு டாபிக் அதே நேரம் தான். ஈவினிங் கண்டிப்பா வாங்க ஏழு மணிக்கு. நான் எழுதுறேன். சரியா? என் பேரை மட்டும் சொல்லல, வினோதா வினோதா நான் பார்த்தேன், உங்க மெசேஜ் இப்பதான் பார்த்தேன். நீதி என்ன நீதி என்ன பண்றது? சரி, ஓகே. உங்களுக்கு நான் அப்ரிவியேஷன் சொன்னேன்ல, அதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நீங்க நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் அனுப்பி விடுங்க, இதை போய் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. This is raining
S S screen வந்து இன்விசிபிளா இருக்கு. சரிங்களா? கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் நான் வரேன்.
காலைல சிரிப்பா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு
ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ஐயோ,
பி அலர்ட். சரியா? நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ள மறுபடியும் பார்ப்போம். ஓகேங்களா?
எல்லாருமே ஓகே. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. லைக் எப்படி இருக்கிறத பாக்குறீங்க. ஓகே, இந்த கமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. Thank you, thank you so much. அப்படின்னா கமெண்ட் வந்து கம்மியா இருக்கு. எந்த அளவுக்கு கமெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ.